இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து சீதா கிட்ட அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சீதா அந்த பொண்ணுக்கு வந்து உயிர் ஒன்றும் ஆபத்தில், நல்லா இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அதனை அடுத்து மீனா முத்துவை பார்த்து அந்த பொண்ணு பாவம் விருப்பப்பட்டவனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கு, அவங்க கிட்ட சொல்லுங்க, விருப்பப்பட்டவனை கல்யாணம் பண்ணினா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறார் மீனா. அதற்கு முத்து அது அவங்க குடும்ப விஷயம், நாம யாரும் இதை பற்றி பேசி கதைக்க கூடாது அப்படின்னு சொல்கிறார். மேலும் மீனாவை பார்த்து சீதாவை வந்து கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா பார்வதியை கூட்டி கொண்டு நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நிற்கிறார். அங்கே விஜயா நீத்துவை பார்த்து வேலையெல்லாம் செய்கிறது சரி, எப்போ கல்யாணம் பண்ண போறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு நீத்து இப்போதைக்கு ஐடியா இல்லைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்துவோட ஃப்ரெண்டு மீனா அம்மா கிட்ட போய் அந்த அருண் உண்மையிலேயே ராங்கி பிடிச்சவன், சீதாவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சால் அவளோட வாழ்க்கை வந்து வீணா போயிடும்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து முத்து வந்து ஏன் அத்தை இந்த வெயில் காலத்துல திரியிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு முத்து அந்த அருண் நல்லவன் இல்லை, அவருக்கு சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேணாம்னு மீனாவோட அம்மாவுக்கு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா ஸ்ருதி கிட்ட போய் இனிமேல் ரவியை நீத்துவோட ஹோட்டல்ல வேலை செய்ய வேணாம் என்று சொல்லுன்னு சொல்கிறார். அதுக்கு விஜயா வந்து நீத்து தனக்கு வார மாப்பிள்ளை ரவி மாதிரி வரணும்னு சொல்கிறார். அதுதான் நான் அப்படி சொன்னேன்னு சொல்லி சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.